ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஆப்பிள் மிகவும் ஆரோக்கியமானது. இருந்தாலும் இந்த ஆப்பிளோடு சில உணவுகளை சாப்பிடக்கூடாது என சொல்கிறார்கள். இதுல முக்கியமா ஆப்பிள் சாப்பிட்ட உடனே தண்ணீரை குடிக்கக்கூடாது என சொல்கிறார்கள். ஆப்பிள் போன்ற சிட்ரஸ் அல்லது இனிப்பு பழங்களை சாப்பிட்ட பிறகு தண்ணீரை குடிக்கக்கூடாதாம். இது உடல்ல pH அளவை பாதிக்குமாம். ஆப்பிள் இருக்கக்கூடிய ஃப்ரக்டோஸ் மற்றும் ஈஸ்ட் வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலம் நீர்த்து போக செய்யுமாம். இது வயிறு உப்புசம், வாயு பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குமாம். இதனால அஜீரணம், மலச்சிக்கல், வாயு தொல்லை போன்றவை வரக்கூடும் என சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஆப்பிள் சாப்பிட்ட உடனே தயிர் சாப்பிடக்கூடாது என சொல்றாங்க. தயிர் சாப்பிட்ட பிறகு ஆப்பிளை சாப்பிடக்கூடாதாம். ஆப்பிள் சாப்பிட்ட பிறகு 2 மணி நேரம் கழித்து இதை சாப்பிட வேண்டுமாம். தயிர் போன்ற பால் பொருட்களையும் ஆப்பிளோட இல்ல ஆப்பிள் சாப்பிட்ட உடனே சாப்பிடக்கூடாதாம். ஆப்பிள் சாப்பிட்டவுடன் தயிர் மட்டுமல்ல, எந்த வகையான புளிப்பு உணவுகளையும் சாப்பிடக்கூடாதாம். ஆப்பிள் தயிர் இரண்டுமே கபத்தை ஏற்படுத்துமாம். மேலும் வாயு மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுமாம். ஆப்பிள் சாப்பிட்ட பிறகு புளிப்பான உணவுகளை தவிர்க்க வேண்டுமாம். பால் பொருட்கள் மட்டுமல்லாம ஊறுகாய், எலுமிச்சை போன்றவற்றையும் எடுக்கக்கூடாது என சொல்றாங்க. ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா குறைந்தது 2 மணி நேரத்திற்கு புளிப்பான உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லது என சொல்லப்படுது. அதுபோல இந்த உணவுகளை சாப்பிட்ட பிறகு செரிமானம் ஆகும் வரை ஆப்பிள் சாப்பிடக்கூடாது எனவும் சொல்லப்படுது. அப்படி சாப்பிட்டா அது வாயு, அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனையும் ஏற்படுத்துமாம். ஆப்பிள் பழம் இனிப்பானது. ஆனா ஒரு சிலருக்கு இது வயிற்றுல வலியையும் உப்பு சத்தையும் ஏற்படுத்துமாம். ஆப்பிள் அதிக அளவு பிரக்டோஸ் உள்ளது. அதனால இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் பிரச்சனை இருக்கிறவங்க ஆப்பிள் சாப்பிடும் பொழுது கவனமா இருக்க வேண்டுமாம். ஏன்னா அவங்களுக்கு பிரக்டோஸ் ஒத்துக்கொள்ளாம போகலாமாம். ஆப்பிள் சாப்பிடும் பொழுது உங்களுடைய உடல் அறிகுறிகளை கவனித்து சாப்பிடுவது நல்லது எனவும் சொல்றாங்க. ஒரு நடுத்தர ஆப்பிள்ல சுமார் 4 கிராம் நார்ச்சத்து இருக்கும். ஆப்பிள் சாப்பிட்ட பிறகு செரிமானமாக 30லிருந்து 40 நிமிடங்கள் வரைக்கும் எடுத்துக்கொள்ளும். இது ஒவ்வொருவருடைய உடல்நிலையை பொறுத்து மாறுபடும். சிலருக்கு சீக்கிரம் செரிமானமாகலாம், சிலருக்கு தாமதமா செரிமானமாகலாம். காரணம் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து. சிலருக்கு இது சாப்பிட்ட பிறகு வயிற்றுல வாயு, உப்புசம் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஆப்பிள் சாப்பிடும் பொழுது தயிர் போன்ற புளிப்பு உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது என சொல்லப்படுது. இதுல கவனமாக இருப்பது நல்லது எனவும் சொல்றாங்க ஆரோக்கிய வல்லுநர்கள்.